Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப் பச்சை பயிறு இருந்தால் போதும், அதை வச்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக். செய்யறதுக்குள்ளேயே இது காலியாகிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் பச்சை பயிரை தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரை ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பயிர் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இப்போ இதை ரொம்ப மைய அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். இப்போ நாம் அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த நெய்யில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காயை நெய்லேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கங்க. அடுத்து இதில் 1 கப் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லமாக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி லேசாக கொதிக்கிற வரைக்கும் இதை நாம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் வேக வச்சு அரைச்சி வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை சேர்த்து இப்போ இதை கட்டி இல்லாமல் இந்த வெல்லத்தோடு நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெள்ளைப்பாகும் வேக வச்ச பயிரும் நல்லா சேர்ந்து வர வரைக்கும் நாம் இதை கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே ரெண்டும் நல்லா சேர்ந்து வந்து நல்லா இறுக ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா சேர்ந்து இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். கடைசியாக ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பூரணத்தை நல்லா ஆற விடுங்க. ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இந்த பூரணத்தை முதல் நாளே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அவ்வளவுதான், நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு பச்சரிசி, இதில் 3ல் 1 பங்கு அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையுமே 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில், கிரைண்டரில் இதில் வேணால் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உங்களுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு உருண்டைகளை போட்டு மாவு சேர்த்து பெரட்டும் போது கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து மாவில் சேர்த்து இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டு இப்போ இதை அப்படியே எடுத்து சூடான எண்ணெயில் போட்டால் நமக்கு சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு மேல் மாவு நல்லா ஒட்டி வரணும். இப்போ நாம் இதை அப்படியே எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உங்களோட பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேட்ச் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு வெளியே கலர் மாறிடும். ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா கரண்டியை வச்சு லேசாக திருப்பி விட்டுக்கங்க. மாவு வேகாமல் கரண்டியை வச்சிங்கன்னா உங்களுக்கு கரண்டியோட மாவு ஓட்டிகிட்டு வந்துடும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா இந்த அளவுக்கு செவந்து லேசாக கிறிஸ்பியானதும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்நாக் ரெசிபி. இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே காலி ஆகிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.